நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நினைத்த நபரை நினைத்த இடத்திற்கு நினைத்த மாத்திரத்திலேயே வெகு சீக்கிரமாக வரச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மயான ருத்ர பூஜைக்கு என்ன என்ன மூலிகைகள் தேவைப்படுகின்றன, அவற்றை முறையாக பயன்படுத்தும் பொழுது என்ன பலன்கள் கிடைக்கும் என்று நமது அன்பர்களில் ஒரு சிலர் மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இது பற்றி தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய பிறருக்காகவும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொலியானது அமைந்திருக்கின்றது. மயான ருத்ர பூஜையானது குறிப்பாக வசிய வேலைகளுக்காகவும் சிலரை பாதிப்படைய செய்வதற்காகவும் செய்யக்கூடிய வேலையாக இருக்கின்றது. இதை செய்வதற்கு தேவைப்படும் மூலிகைகள் என்னவென்றால், ஊமத்தை. இந்த ஊமத்தையானது கண்டிப்பாக கரு ஊமத்தையாக இருந்தால் உங்களுக்கான பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். அது கிடைக்காத பட்சத்தில் சாதாரண ஊமத்தையையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கான பலன் சற்று காலதாமதமாக கிடைக்கும். பொன்னாங்கண்ணி மூலிகை, செம்முள்ளி மூலிகை, செங்குவளை மூலிகை, புல்லாமணக்கு, சென்னாயுருவி மூலிகை, பொன்னாவரை, இந்த அனைத்து மூலிகைகளையும் முறைப்படி அவற்றுக்குண்டான நாட்களில் காப்பு கட்டிய பிறகு படையல் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறையாக கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டி முழு மூலிகையாக கொண்டு வர வேண்டும். முழு மூலிகையாக என்றால் தலை, தண்டு, வேர், ஆணிவேர் என்று அனைத்தையும் சேர்த்து ஒன்றாக கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கொண்டு வந்த மூலிகைகளை தனித்தனியாக கல்லுரலில் போட்டு இடித்து அவற்றின் சாறை மட்டும் பிழிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொண்ட சாறுடன் கள்ளிக்காய் உள்ளிருக்கக்கூடிய வெள்ளை பகுதி, நாட்டுக்கோழி முட்டையின் வெண்கரு, சுத்தமான பச்சை கற்பூரம், தூய கோரோசனை, மயான சாம்பல் சிறிதளவு இவற்றை சேர்த்து நன்றாக கல்வத்திலிட்டு மை போல் அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது சிறிதளவு ஐங்கோல தைலம் விட்டு அரைத்தால் உங்களுக்கான முழு மையும் வெகு சீக்கிரமாக கிடைத்துவிடும். அவ்வாறு கிடைக்கக்கூடிய அந்த மையினை யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவருடைய ஃபோட்டோ அல்லது அவரை போன்று செய்யப்பட்ட பொம்மை அல்லது சம்பந்தப்பட்ட நபரினுடைய உடம்பு, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் தடவிவிட்டு, நீ என் பின்னாலேயே வர வேண்டும், என் நினைவாகவே இருக்க வேண்டும், என்னுடனேயே எப்போதும் இருக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சம்பந்தப்பட்ட நபரானவர் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வருவார், உங்களுக்கே வசியமாவார். இதை செய்யக்கூடிய நபர்கள் பலவிதமான பொருட்களை சேர்த்து மிகவும் கடினமான முறைகளை பயன்படுத்தி தயார் செய்த இந்த மையினை தவறான காரியத்திற்கு முடிந்தவரை பயன்படுத்தாமல் இருந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய குடும்ப உறவினர்களாக, பிரிந்து போன உறவுகளாக இருந்தால் அவர்களை அழைப்பதற்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கும், சகோதர சகோதரிகள் தங்களுக்கு இடையே ஏற்பட்ட பேதபாவங்கள் வம்பு வழக்குகளை மறந்து மீண்டும் ஒன்றிணையவும் இதை நீங்கள் பயன்படுத்தினால் இதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது கத்தியை போன்றது. நன்மைக்கும் பயன்படுத்த முடியும், தீமைக்கும் பயன்படுத்த முடியும். இதை பயன்படுத்துபவர்களை பொறுத்து அது அமையக்கூடியது. எனவே இந்த முறையில் மை தயார் செய்து பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இது சம்பந்தமான உதவிகள் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயனடையுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.